Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்னைக்கு வீடியோவில் நான்வெஜ் குழம்பையே மிஞ்சல் அளவுக்கு நல்லா சூப்பரான சுவையான காராமணி காரக்குழம்பு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க. இந்த காரக்குழம்பு செய்யும் போதே நல்லா வீடே மணக்க மணக்க நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த குழம்பு செஞ்சிங்க அப்படின்னா நல்லா வீடே மணக்க மணக்க நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் வச்சுருக்க அளவு தாராளமாக ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. இப்போது இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சின்ன துண்டு பட்டை ரெண்டு பீஸு, கூடவே நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயமே பயன்படுத்துங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வதக்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது சூடு ஆறுனதும் இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சமாக தண்ணி விட்டு. இப்போ அதே குக்கர்லேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துடலாம். இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயமே பயன்படுத்துங்க. குழம்பு, சாம்பார் இது எல்லாத்துக்கும் நம்ம சின்ன வெங்காயத்துலேயே செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது கூட ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி வந்து அரைச்சி விழுதாக சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுதாக சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டும். இதில் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதில் நான் குழம்பு மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்கலைங்க, தனி மிளகாய்த்தூளும் மல்லித்தூள் தான் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தக்காளியை வந்து பச்சையாக அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதோடைய பச்சை வாசனையும் போகணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. அதை நல்லா பிழிஞ்சு விட்டு அந்த புளி தண்ணியை சேர்த்துடலாம்.
கூட கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த புளி தண்ணியும் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் மட்டும் எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். பச்சை உருளைக்கிழங்கு அப்படியே சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு ஊற வச்ச காராமணி, ஒரு அரை கப் அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்கு காராமணி, தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து ஊற வச்சுக்கோங்க. ஓவர் நைட் ஒரு எட்டுலேருந்து ஒன்பது மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச பயிரை இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப குறைஞ்சி இருந்துச்சுன்னா ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டுக்கோங்க. நான் ஒரு ஆறு விசில் கிட்ட விட்டுருக்கேங்க. ப்ரெஷர் எல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி காராமணியும் நல்லா வந்து வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வேகலை அப்படின்னா திரும்பி மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா விழுதை வந்து சேர்த்துடலாம். தேங்காய், சோம்பு இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, வெங்காயம், பூண்டு அதெல்லாம் அந்த மசாலா வந்து சேர்த்துருங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் வந்து குறைவான தீயில வச்சுருக்கேங்க. குறைவான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அருமையான நல்லா சுவையான தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தட்டைப்பயிரோடு சேர்த்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ஒரு அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.